பாலச்சந்திரன் சார், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். தமிழ்நாடுடைய கல்வித்தரம் மாநில கல்வி மத்திய அரசு கல்வியோட ஒப்பிடும் பொழுது, குறிப்பா என்சிஆர்டி சிலபஸோட ஒப்பிடும் பொழுது சற்று குறைவான தரத்துல இருக்கு அப்படின்னு ஆளுநர் பேசுகிறார். ஏற்கனவே அமைச்சர் அதற்கு பதில் கூறியிருக்கிறார். மாநில பாடத்திட்டம் வந்து நீங்க வந்து சோதித்து பாருங்கள், அதற்கு சவாலுக்கு நான் தயாராக இருக்கிறேன்கிறாரு. ஏற்கனவே அந்த பிஎம் ஸ்ரீ ஃபண்ட்ஸ் தொடர்பான ஒரு பிரச்சனை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழலில் ஆளுநருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஆளுநருங்கிறது ரொம்ப பொறுப்பான பதவி. அந்த பதவியில இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன ஆதாரம்னு சொல்லி காமிக்கணும். முதல்ல ஆளுநர் பதவியுடைய பொறுப்பு என்னன்னு சொல்லி சொல்றேன். ஆளுநர் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து தான் எந்த மாநிலத்தில் ஆளுநராக இருக்கிறாரோ அந்த மாநிலத்தின் அனைத்து தகவல்களையும் பற்றி, லா அண்ட் ஆர்டர், இது நோய் ஒன்று, பெருநோய் ஏதாவது வந்திருக்கா, பாவர்ட்டி அலிவியேஷன் ப்ரோக்ராம் எப்படி போகுது, கவர்மெண்ட்டுடைய திட்டங்கள் எப்படி செயல்படுத்தப்படுது, இது எல்லாத்தையும் பற்றி ஒவ்வொரு மாதமும் குடியரசுத் தலைவருக்கு ஒரு அறிக்கை அனுப்புவார். இது அவருடைய உரிமை, அவருடைய கடமை. ஏதாவது ஒரு இது விஷயம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சரிவர நடக்காம இருக்கு அப்படின்னு சொல்லி அவரு உணர்ந்தாருன்னா அவர் வந்து முதலமைச்சரை அழைக்கலாம். அப்படி அழைத்தால் முதலமைச்சர் செல்ல கடமைப்பட்டவர். ராஜ்பவன்ல உட்கார்ந்து இவர் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்ல சொல்லலாம். முதலமைச்சர் அதுக்கு ஆவண செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்த வந்திருந்த வந்ததுக்கு அப்புறமும் அங்க தவறு தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருந்தால் தன்னுடைய மாத அறிக்கையில் அதை பற்றி குடியரசுத் தலைவருக்கு தகவல் அனுப்பலாம் ஆளுநர். இதையும் தவிர ஒரு மாநில அரசின் எந்த ஒரு அரசு செயலாளரையும் எந்த ஒரு அரசு அதிகாரியையும் கோப்புகளுடன் வரும்பார் வருமாறு கவர்னர் அழைக்கலாம். இது எல்லாம் அவங்களுடைய உரிமை. எது அவங்களுடைய உரிமை இல்லைன்னா இந்த மாதிரி பொது வெளியில வந்து பேசுறது அவங்களுடைய உரிமை கிடையாது. இது மரபு மீறிய செயல். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த அடிப்படையில எந்த ஆதாரத்துல வந்து ஆளுநர் இப்படி பேசியிருக்காரு, மாநில பாடத்திட்டம் வந்து தரக்குறைவானது அப்படின்னு சொல்லி எந்த ஆதாரத்துல பேசியிருக்காரு சொல்றாரு. நாலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் ஏதோ கேள்வி கேட்டாங்களா, அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியலையா? அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எந்த சப்ஜெக்ட் அவங்க எடுத்தவங்க, அவங்ககிட்ட இவர் அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடா கேட்டாரா, வேற ஏதாவது கேட்டாரா, ஏதாவது தகவல் இருக்கா? எந்த தகவலும் இல்லை. இது திரு ரவி அவர்கள் மாநில ஆளுநராக இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு கருத்து சொல்லியிருந்தால், நீங்கள் அதை பற்றி என்னிடம் கருத்து கேட்டிருந்தால், யாரோ ஏதோ சொல்லிட்டு போறாங்க, இதெல்லாம் பத்தி எதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா ஒரு ஆளுநராக இருக்கின்ற காரணத்தினால் பதில் சொல்ல வேண்டிய, எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. ஆளுநர் பொறுப்பற்ற முறையில் பேசியிருக்கிறார். தன் ம மரபு சார்ந்த செயல்களை மீறி பேசியிருக்கிறார். எந்த இதே ஆளுநர் சில மாதங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் உள்ள நிறுவனங்கள் ஒண்ணு கூட நூற்றுக்கு உள்ள வரல, தரத்துல வரல அப்படின்னு சொல்லி சொன்னார்.
உடனடியாக உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்னாரு, நீங்கள் சொல்வது தவறு, நாங்க பிரசிடென்சி காலேஜ் பாருங்க, லயோலா காலேஜ் பாருங்க, ஐஐடி பாருங்க, விஐடி பாருங்க, வரிசையா அரசு சம ஓண்டு நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்கள் அனைத்து இந்திய அளவில் தரத்தில் உயர்வானவையாக இருக்கின்றன என்று நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னபோது இந்த ஆளுநர் அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாரா? ஓடி போயிட்டார். இதுதான் சரியான வார்த்தை, ஓடி போயிட்டார். இந்த தூவி விட்டு போறதுங்கிறது வந்து மூன்றாம் தர பேச்சாளர்கள் செய்கின்ற செயல். அதை ஒரு மாநில ஆளுநர் செய்யக்கூடாது. இதை அவர் வந்து செய்யறாரு.
இல்ல, இதை அவர் செய்வதுடைய நோக்கமா நீங்க நீங்க இந்த விமர்சனத்தை வைக்கிறதுனால கேட்கிறேன், அவருக்கு என்ன நோக்கம் இதுல இருக்க போகுது? அவர் வந்து இதை சொல்றதுனால அவருடைய மரபை தாண்டி இதை பேசுகிறார்னா அதற்கு என்ன காரணம் இருக்கிறதா பார்க்கிறீங்க?
அண்ணாமலை இடத்தை ஃபில்லப் பண்றாரோ என்னமோ, அவர் போயிட்டாரு, இந்த மாதிரி ஆதாரம் இல்லாத விமர்சனங்களை கூறுவதற்கு ஒரு ஆள் குறைந்து விட்டதே, நம்ம அந்த இடத்த ஃபில்லப் பண்ணிடலான்னு பாக்குறாரு என்னமோ. இதையும் தவிர இவர் தொடர்ந்து இவருடைய செயல்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஒன்று மாநில அரசை எதிர்த்து, மாநில அரசின் கொள்கையை எதிர்த்து இவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். He is talking in public, which is against the conventions. மறுபடியும் சொல்ல, மரபு மீறிய செயல் இந்த ஆளுநர் பண்றது. அடுத்து இவர் இவ்வளவு பேசுறாருல, அது சரியில்லை இது சரியில்லைன்னு பேசுறாரு. போன தடவை சென்னையில ஒரு வெள்ளம் வந்ததே, என்ன பண்ணாரு? ராஜ்பவனுக்குள்ள முடங்கி முடங்கிட்டாரு. ஏன்? ஆளுநர் நினைத்தால் அவருக்கு ஏரோப்ளேன் வருமே, அவருக்கு ஹெலிகாப்டர் வருமே, போய் பார்க்க வேண்டியதானே எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு, ஏன் செய்யல? அதனால சும்மா வாய் வார்த்தையாக சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம், நீங்க ஏன்னு சொல்லி கேட்கறீங்க, நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல முடியும். பிஜேபி ஆளாத எதிர்கட்சிகள் ஆளுகின்ற எல்லா மாநிலங்களிலும் ஆளுநர்கள் இப்படித்தான் உசுப்பேத்தி விடப்படுகிறார்கள் அப்படின்னு தான் தோணுது. கேரளால அவங்க படாத கஷ்டமா? வெஸ்ட் பெங்கால்ல வந்து இவங்க மம்தா பானர்ஜி படாத கஷ்டமா? எங்க போய் பார்த்தே இப்ப சமீபத்துல கர்நாடகால உடனடியா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொல்லி கிரிமினல் கேஸ் நடத்துறதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார் ஆளுநர். இது மாதிரி எல்லா மாநிலங்களும் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பிஜேபியுடைய மத்தியில் ஆளுகின்ற பிஜேபியின் தூண்டுதலினால், அந்த தூண்டுதலுக்கு உட்பட்டு ஆளுநர் தன்னுடைய மரபை மீறிய செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
புதிய கல்விக் கொள்கை குறித்து தொடர்ந்து அவர் பேசிட்டு இருந்தாரு. தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்பதில்லைன்னு இவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. இங்க ஒரு கொள்கை முரண் வருகிறது. அப்புறம் இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கான இதுல சேருவதற்கான நிர்பந்தத்தை நிதியை நிறுத்தி வைத்து மத்திய அரசு ஏற்படுத்துகிறதுன்னு கல்வித்துறை அமைச்சர் போயிட்டு வந்து சொல்றாரு. இது இந்த காரணங்களுக்காகத்தான் இதை பேசுகிறாரா, இல்ல அதை தாண்டி வேறு காரணங்கள் இருக்கிறதா பார்க்கிறீங்களா? நீங்க சொன்னதெல்லாம்
இல்ல, அதை தா அதை தாண்டி அரசியல் காரணங்கள், பிஜேபியுடைய தூண்டுதலின் பேரில் இவ்விதம் ஆஹ் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை வரிசையாக கூறுகிறார். இவர் கொஞ்சம் வரிசையா அவருடைய இதை பாருங்க, அவர் என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு. தமிழ்நாடுக்கு தமிழகம் என்ற பெயர் தான் பொருத்தமான பெயர் சொன்னார். இவர் தமிழறிஞரா, வரலாற்று அறிஞரா? இவருக்கு என்ன தமிழகத்தை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் அந்த இரண்டு சொற்களுடைய பிரயோகம் எப்படிப்பட்டதுங்கிற பத்தி இவருக்கு என்ன தெரியும்?
எதுக்காக அப்படி சொன்னாரு? பெரியார் ஒருத்தரை தவிர மற்ற எல்லாரையுமே சனாதனவாதின்னு சொல்லிட்டு போயிட்டார். மற்ற எல்லாரையுமே இவரை வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு சொல்லிட்டு போயிட்டார். வள்ளலார் வந்து முருகனை துதித்தவர், நடராஜனை போற்றியவர், இறுதியாக ஒளியே தெய்வம் என்று சொன்னவர். அது சனாதன தர்மத்திற்கு எதிரானது. அதுல யாருக்கு எந்த சந்தேகம் இருக்க முடியாது. மார்க்சிய கொள்கைகள் வந்து இந்திய நாட்டுடைய பண்பாட்டை பாழாக்கிருச்சுன்னு சொன்னாரு. இவருக்கு மார்க்சிய கொள்கை எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு? அதனால இவற்றை வந்து ரெண்டு விஷயம் நான் பார்க்கிறேன். ஒரு குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்றால், அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்றால், எந்த குற்றச்சாட்டை நாம் வைக்கிறோமோ அதை பற்றிய ஆழமான உணர் அறிவு இருக்க வேண்டும், புரிதல் இருக்க வேண்டும். இது ஒரு கவர்னருக்கு எல்லாமே இருக்கணும்னு தேவையில்லை, ஒரு சிஎம்க்கு எல்லாமே இருக்கணும்னு தேவையில்லை. ஆனா அதுக்காக தான் அட்வைசர்ஸ் இருக்காங்க, அதுக்காக தான் ஆபீசர்ஸ் இருக்காங்க. அவங்க சரியா கைட் பண்ணணும். இந்த இது சம்ஸ்கிருதத்துல அனுகூல சத்துருன்னு சொல்லுவாங்க, கூட இருந்தே குழி பறிக்கிறவங்கள. எனக்கு என்னமோ இவருடைய உதவியாளர்கள் பேர்ல இவருக்கு பல அனுகூல சத்துருக்கள் இருக்காங்களோ அப்படின்னு சந்தேகமா இருக்கு. ஏன்னா ஒரு ஐபிஎஸ் பேர்ல இருந்து தேர்வு வந்து பாஸ் பண்ணவர், ஐஜி லெவல்ல டிஜி லெவல்ல இருந்தவர், பெரிய பெரிய பதவிகள் வைத்தவர், அவருக்கு வந்து தெரியாதா இப்படி பேசினால் என்ன இம்பாக்ட் வரும்னு தெரியாதா? தெரிந்து பேசுகிறார் என்றால் அதுக்கு ஒரு காரணம் தான் இருக்க வேண்டும். ஒன்றிய அரசிடம் நல்ல பிள்ளை என்ற பெயர் எடுக்க வேண்டும் என்ற அவாவின் காரணமாக ஆளுநர் என்ற மாட்சிமை தகுந்த பதவியின் மரியாதையை குறைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை.
உங்களுடைய பார்வையில தமிழ்நாடுடைய, அதாவது கல்வியுடைய தரம், எஜுகே குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் வந்து எப்படி இருக்கிறதா நீங்க பார்க்கிறீங்க?
நீங்க ரிலேட்டிவா பார்க்கலாம், அப்சல்யூட்டா பார்க்கலாம். ரிலேட்டிவா பார்த்தா, மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் மற்ற பல மாநிலங்களை விட இந்த தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் நன்றாக இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த புதிய கல்விக்குள் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கிளாஸ் டென்ல இருந்து கிளாஸ் பிளஸ் டூவுக்கு போறதுக்கு முன்னாடி ஐம்பது விழுக்காட்டுக்கு கீழே மாணவர்கள் போறதே இல்லை தேசிய அளவுல. அதனால இத்தனை ஆண்டுகள் கழித்து ஐம்பது விழுக்காடு என்ற நோக்கத்தையாவது நாம் அதை அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிறது one of the policy decisions அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில. இதைத்தான் நம்மளை பின்பற்ற சொல்றாங்க. ஆனா இந்த ஐம்பது விழுக்காடு தமிழ்நாடு என்னைக்கோ அடைஞ்சிருச்சு. நமக்கு எதுக்கு அது? ஒரு சின்ன உதாரணம் தான் சொல்லியிருக்கேன் நான். இது மாதிரி மூணாவது வகுப்புல வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட், அஞ்சாவது வகுப்புல ஸ்கிரீனிங் டெஸ்ட், இப்படியெல்லாம் ஸ்கிரீனிங் டெஸ்ட் வச்சா யார் பாதிக்கப்படுவாங்க? நான் மறுபடியும் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என்னுடைய நண்பர் என் கூட நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பண்ணேன். நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிச்ச பையன். எனக்கு இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுக்கும்போது சர்வசாதாரணமாக தெரிஞ்சது. ஃபர்ஸ்ட் இயர்ல நான் எல்லாத்துலயும் டாப்பா இருப்பேன். அப்ப என் கூட படிச்ச பாக்கியராஜன் ஒரு படம் மாணவர், அவர் தமிழ் மீடியத்துல படிச்சவர். அவர் முதல்ல ஃபர்ஸ்ட் இயர்ல அவர் ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருந்தார், ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருந்தார். செகண்ட் இயர்ல வந்து அவர் என் கூட உட்காந்து விவாதிக்கிற அளவுக்கு மடமடன்னு தன்னை முன்னேற்றிக்கிட்டார். தேர்ட் இயர்ல என்னாச்சு, நானும் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன், அவரும் டிஸ்டிங்ஷன் வாங்கினார். எழுபத்தஞ்சு விழுக்காடுக்கு மேல வாங்கினார். எப்படி வந்தது? அவருக்கு ஆங்கிலம் புரியறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்தது. அந்த சிரம காலத்தை நம்ம சரியா பார்க்காம உனக்கு ஆங்கிலமே தெரியாதுன்னு சொல்லி அவரை பிஎஸ்சி படிக்க விடாம விட்டுருந்தோம்னா என்ன கதி ஆயிருக்கும்? அதனால இந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட் இதெல்லாம் யாரை பாதிக்கும்? ரூரல் ஏரியால இருந்து வர்றவங்க, இந்த இங்கிலீஷ் மீடியம் படிக்காம தமிழ் மீடியத்திலிருந்து படிச்சு வர்றவங்க, இவங்களெல்லாம் பாதிக்கும். இது இது நாட்டுடைய இன்டெலிஜென்ஸை, அதாவது intelligence is not based on your expertise on a language.
ஆனா அந்த எக்ஸ்பர்டைஸ் ஆன் லாங்குவேஜ் கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னா அந்த டயத்தை நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்க விடாம வைக்கிறது அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. அதனால இதுல பல குறைகள் இருக்கின்றன. நேஷனல் என்இபியில சில நல்ல அம்சங்கள் இருக்கின்றன. அந்த நல்ல அம்சங்களை பத்தி தாராளமா பேசலாம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அதனுடைய அடிப்படை தவறு முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று ஆகிவிடும். அதைத்தான் தமிழ்நாடு அரசு எதிர்க்கிறாங்க.
தமிழ்நாடு அரசும் ஒரு நீதிபதி முருகேசன் தலைமையிலான ஒரு கமிட்டி அமைச்சாங்க, அவங்களும் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு ஒரு தனி வழியை பின்பற்றுறது இல்லது இப்ப வைத்திருக்கிற அந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்டு குறித்து எழுப்பப்பட்டிருக்கிற இந்த கேள்வி, இதையெல்லாம் எதை நோக்கி போகும்னு பார்க்கிறீங்க?
கர்நாடகாலேருந்தாங்க ஒரு கமிட்டி வச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க? முந்தி வந்து முதல்ல இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு கர்நாடகம் பேசுது, மகாராஷ்டிரா பேசுது, மேற்கு வங்கம் பேசுது. ஏன் பேசுறாங்க? ஏன்னா இந்திய யாருமே எதிர்க்கலை. இந்தி திணிப்பை வந்து நம்ம எதிர்த்தோம். நம்ம எதிர்த்தது வந்து அந்த எமோஷனல் இது. உலகத்தில் உள்ள ஆறு செம்மொழிகளில் ரெண்டு இந்தியாவிலிருந்து வந்தது, ஒன்னு சம்ஸ்கிருதம், இன்னொன்னு தமிழ் அப்படின்னு சொல்லி உலக அங்கீகாரம் பெற்ற ஒரு மொழிக்கு உரிய இடம் கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். இரண்டாம் தர குடிமக்களாக எம்மை ஆக்கி விடுவார்கள் அப்படிங்கிற அச்சத்தின் காரணமாக நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அஜிடேஷனோ அல்லது நைன்டீன் தேர்ட்டிஸ்ல வந்த அஜிடேஷனோ அந்த அச்சத்தின் காரணமாக வந்தது. ஆனா இப்பொழுது வருகின்ற எதிர்ப்பு போராட்டம் மேற்கு வங்கத்திலும் கர்நாடகத்திலும் மகாராஷ்டிரம் வருகின்ற எதிர்ப்பு போராட்டம் பொருளாதார அடிப்படையில் வருகின்றது. எம் மொழி, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஜேம்ஸ் பாண்டு படத்தை வந்து டப் பண்றது வந்து ஹிந்திலையும் தெலுங்குலையும் தமிழ்லையும் டப் பண்றாங்க. இப்ப ஹிந்தி தான் எல்லாருக்கும் ஆட்சி மொழின்னு சொல்லி திணிச்சிடுறாங்கன்னு வைங்க. எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டோம், அதனால இனிமே மற்ற மொழியில டப்பிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா எத்தனை ஆயிரம் மக்களுடைய வேலை வாய்ப்பு, தமிழக மக்களுடைய வேலை வாய்ப்பு, தெலுங்கு பேசுறவங்களுடைய வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும் தெரியுமா? இது ஒரு சின்ன உதாரணம். இது மாதிரி பல உதாரணங்கள் சொல்ல முடியும். இதுல வந்து நீங்க வந்து எல்லா மொழியும் வளர்க்கறதுக்கான எல்லா ஸ்டெப்பும் எடுங்க. சம்ஸ்கிருதத்துக்கு வந்து பல நூறு கோடி ரூபாய்கள் கொடுத்துட்டு சில பத்து ரூபாய்கள் இங்க கொடுக்கறதுக்கு தமிழுக்கு கொடுக்கறதுக்கு வந்து தயங்குறீங்களேன்னு கேட்டா சில பேர் சொல்றாங்க அது தமிழை வந்து தமிழ்நாடு பாத்துக்கும். இதை விட அபாயகரமான ஒரு போக்கு இருக்க முடியாது. இப்ப உலகத்துடைய செம்மொழிகள்ல ரெண்டு மொழிகள் வந்து சம்ஸ்கிருதம், தமிழ், உலக தமிழ் இந்தியாவிலிருந்து வந்திருக்குன்னா அந்த ரெண்டு மொழியில ஒரு மொழி வந்து ஸ்போக்கன் லாங்குவேஜ் கிடையாது. செந்தமிழ் மட்டுமல்ல நம் தமிழ். செந்தமிழ்ங்கிறது செம்மையான மொழி, பைந்தமிழும் கூட பயில்கின்ற மொழி. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின எழுத்து இன்னைக்கு நமக்கு அப்படியே விளங்குது. அப்படிப்பட்ட ஒரு மொழியை இரண்டு மொழிகளில் எல்லா விதமான ஒரு செம்மொழி ஆகிறதுக்கு எத்தனை தகுதிகள் இருக்க வேண்டும் என்று சொல்றார்களோ யுனெஸ்கோல, அத்தனை தகுதிகளும் பெற்ற ஒரே மொழி தமிழ்தான்.
இன்னைக்கு கூட ஆளுநர் சொல்லி இருக்கிறாரே, தமிழ்ல பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு.
சம்ஸ்கிருதம் பாவம். சந்தோஷம், பேசட்டும். தமிழை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசட்டும், நம்ம சந்தோஷப்படுவோம். இப்போ நான் கேட்கறது, நீங்க தமிழ் வந்து என்னங்க தமிழ்நாட்டுடைய மொழியா? அது இந்தியாவுடைய மொழி இல்லையா? இந்தியர்கள் பெருமைப்பட வேண்டாமா? எங்க நாட்டுல உள்ள ஒரு மொழி உலகத்துல யுனெஸ்கோ வந்து செம்மொழின்னு சொல்லியிருக்கு. அப்ப அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? தமிழ் சேர் வந்து இந்தியாவில் உள்ள எல்லா பல்கலைக்கழகத்திலும் வச்சிருக்க வேண்டாமா?
சும்மா திருக்குறள் வந்து நான் ஒரு திருக்குறள் சொல்லுவேன், நான் உலகத்திலேயே த- தொன்மையான மொழி தமிழ்னு சொல்லுவேன் மட்டும் சொன்னா பத்தாது. என்ன செய்தீர்கள் என்பதுதான் கேள்வி. அப்ப இந்த கேள்வியின் அடிப்படையில் தான் தமிழகம் மட்டுமல்ல, கர்நாடகத்தில் எதிர்ப்பு, மேற்கு வங்கத்தில் எதிர்ப்பு. ஏனென்றால் அவர்களுக்கு என்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, ஒரு மொழி வரலாறு இருக்கிறது. அது தொன்மையான மொழி வரலாறு. செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு பாரதி சொன்னாரு. இந்த செப்பு மொழி ஒன்றுன்னு சொல்லி யாராவது முயற்சி பண்ணினாங்கன்னா பாரத மாதாவுடைய சிந்தனை பதினெட்டா போச்சுன்னா அதுக்கு அவங்க தான் பொறுப்பு, அதை கொண்டு வந்தவங்க தான் பொறுப்பு.